வணக்கம். வாங்க, இன்னைக்கு நம்ம சொரியாஸிஸ் பத்தி கொஞ்சம் ஆழமா பேசலாம். ஆனா இது வெறும் தோல் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் மட்டும் இல்ல. இது தனிமை, தப்பான புரிதல், அப்புறம் சமூகத்திலேருந்து ஒதுக்கி வைக்கப்படுறது பற்றியது. இந்த விளக்கத்துல இந்த சமூக சுவர்களை எல்லாம் உடைச்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் அக்கறையா இருக்கிற ஒரு சமூகத்தை நம்ம எப்படி உருவாக்கலாம்னு பார்க்கலாம்.
யோசிச்சு பாருங்களே, ஒரு தோல் நோய் எப்படி ஒரு சமூக நோயா மாறுது? இது ரொம்ப முக்கியமான கேள்வி. உடம்புல ஏற்படுற வலிய விட ஒருத்தரோட பார்வை, ஒரு சின்ன தயக்கம், இல்லனா நம்மள விட்டு விலகி போற ஒரு செயல், இது மனசுல ஏற்படுத்துற வலி இருக்கே, அது ரொம்ப கொடுமையானது. அந்த சமூக வலி எங்கிருந்து வருதுன்னு நாம முதல்ல புரிஞ்சுக்கணும்.
இது எல்லாத்துக்கும் ஆணிவேர் என்ன தெரியுமா? தப்பான புரிதல் தான். சொரியாஸிஸ் உள்ள பலருக்கு உண்மையான போராட்டம் அவங்க தோல்ல நடக்கிறத விட மத்தவங்களோட பார்வையில அவங்க மனசுல தான் நடக்குது. தங்களை மறைச்சுக்கணும், மத்தவங்க தப்பா நினைச்சிடுவாங்களோங்கிற பயம், இதெல்லாம் அவங்கள ரொம்பவே தனிமைப்படுத்திடுது. இந்த தனிமை தான் அவங்கள மனரீதியா ரொம்ப பாதிக்குது.
சரி, அப்போ இந்த தப்பான புரிதல்ங்கிற சுவரை நாம எப்படி உடைக்கிறது? அதுக்கு நம்ம கிட்ட இருக்கிற ரொம்ப சக்தி வாய்ந்த ஆயுதம் அறிவுதான். உண்மைகளை தெரிஞ்சுக்கிறது தான் நாம எடுத்து வைக்கிற முதல் மற்றும் மிக முக்கியமான படி. வாங்க, முதல்ல சில அடிப்படை உண்மைகளை தெளிவா தெரிஞ்சுக்கலாம்.
நம்ம எல்லாருமே முதல்ல புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இதுதான். சொரியாஸிஸ் ஒரு தொற்று நோய் கிடையாது. ஆமாங்க, தொடுறதுனாலயோ பக்கத்துல இருக்கிறதுனாலயோ இது ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு பரவாது. இது ஒரு சுய நோய் எதிர்ப்பு நிலை. அதாவது ஒருத்தரோட நோய் எதிர்ப்பு மண்டலமே தன்னோட சொந்த தோல் செல்களை தவறா தாக்குது. இதுதான் அறிவியல் உண்மை.
பல வருஷமா கர்மவினை அல்லது சாபம் மாதிரியான வார்த்தைகளை இந்த நோயோட சம்பந்தப்படுத்தி பாதிக்கப்பட்டவங்களை இன்னும் காயப்படுத்தியிருக்கோம். முதல்ல அந்த பழங்கதைகளையெல்லாம் தூக்கி எறிவோம். உண்மை என்னன்னா, இதுவும் மத்த நோய்களைப் போல ஒரு மருத்துவ நிலைதான். இது ஒருபோதும் ஒருத்தரோட குணத்தை காட்டுற களங்கம் கிடையாது.
சரி, இப்போ நமக்கு உண்மைகள் தெரிஞ்சிருச்சு. ஆனா வெறும் அறிவு மட்டும் போதுமா? நிச்சயமா இல்ல. அந்த அறிவை நம்ம செயல்கள்ல காட்டும்போதுதான் உண்மையான மாற்றம் பிறக்கும். அடுத்ததா கருணையோட சக்திய பத்தி பார்க்கலாம்.
ஒருத்தவங்கள நாம பாக்குற ஒரு தப்பான பார்வை இருக்கே, அது ஒரு கூர்மையான கத்தி மாதிரி அவங்க மனச கீறும். ஆனா ஒரு சின்ன புன்னகை, இல்லனா எப்படி இருக்கீங்கன்னு கேக்குற ஒரு கனிவான கேள்வி அவங்களுக்கு மிகப்பெரிய ஆறுதலை கொடுக்கும். நம்ம சாய்ஸ் ரொம்ப சிம்பிள். தீர்ப்புக்கு பதிலா தயவை காட்டுவோம். அந்த ஒரு சின்ன தேர்வு தான் இந்த சமூகத்தையே மாத்தும்.
உண்மைகளை தெரிஞ்சுகிட்டு கருணையோட நடந்துக்கிறது ரொம்ப முக்கியம். ஆனா அந்த மாற்றத்தை நமக்குள்ளேயே வச்சுக்கிட்டா போதுமா? அது நம்மள தாண்டி வெளியில போக வேண்டாமா? அத பத்தி நம்ம வெளிப்படையா பேசும்போதுதான் அதோட தாக்கம் பல மடங்கு அதிகமாகும். இப்போ மாற்றத்துக்கான குரலா நாம எப்படி மாறலாம்னு பாப்போம்.
ஒரு குரலா மாறுறதுன்னா ஏதோ பெரிய மேடையில பேசணும்னு இல்லைங்க. உங்க நண்பர்கிட்டயோ குடும்பத்திலயோ சொரியாஸிஸ் பத்தி யாராவது தப்பா பேசினா அதை சரி பண்றது கூட ஒரு பெரிய விஷயம்தான். இல்லனா நம்பகமான ஒரு தகவலை மத்தவங்களுக்கு ஷேர் பண்றது. இப்படி உண்மைகளை பரப்புவதன் மூலமா நீங்க ஒவ்வொருத்தருமே களங்கத்தை நீக்கிற ஒரு சக்தியா மாறுறீங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களோட ஒரு சின்ன உரையாடல் ஒருத்தரோட உலகத்தையே மாத்தலாம்.
தனித்தனியா நாம அறிவு, கருணை, அப்புறம் நம்ம குரல் மூலமா மாற்றத்தை உண்டாக்க முடியும். ஆனா நாம எல்லாரும் ஒரே நோக்கத்துக்காக ஒன்னா சேரும்போது சின்ன சின்ன துளிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய நதியா மாறுற மாதிரி அதோட சக்தி பல மடங்கு அதிகமாகும். வாங்க, அந்த கூட்டு சக்தியை நம்ம எப்படி பயன்படுத்தலாம்னு பாப்போம்.
இந்த மாற்றத்துல நீங்க பங்கெடுக்க ரெண்டே ரெண்டு சிம்பிளான வழிகள் இருக்கு. ஹோலிஸ்டிகா ஹெர்பல் மாதிரி நிறுவனங்கள் நடத்துற விழிப்புணர்வு பிரச்சாரங்களை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. அவங்க பகிரும் நம்பகமான தகவல்களை பார்க்கும்போது ஒரு நிமிஷம் எடுத்து அதை உங்க சர்க்கிள்ல ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஒரு ஷேர் சரியான தகவலுக்காக காத்துட்டு இருக்கிற ஒருத்தரை சென்றடையலாம்.
அப்ப பாருங்க, தெரிஞ்சுக்கிறது, கருணை காட்டுறது, அதுக்காக குரல் கொடுக்கறது, அப்புறம் எல்லாரும் ஒன்னா சேர்றது. இந்த 4 படிகளும் ஒன்னா சேரும்போது மாற்றம் நிச்சயம். தப்பான புரிதல அறிவாலையும், களங்கத்தை ஆதரவாலையும், தனிமைய ஒரு வலுவான அக்கறையுள்ள சமூகத்தாலையும் நம்மளால நிச்சயமா மாத்த முடியும்.
நம்மளோட அல்டிமேட் கோல் இதுதாங்க. எந்த ஒரு இலங்கையரும் சொரியாஸிஸ் காரணமாக இனி வெட்டப்படவோ அல்லது தனியாக உணரவோ தேவையில்ல. இது வெறும் வார்த்தைகள் இல்ல, இது நம்ம எல்லாரோடைய கூட்டு பொறுப்பு. இந்த இலக்க அடைய நாம எல்லாரும் சேர்ந்து பயணிக்கலாம்.
இப்போ கேள்வி உங்ககிட்ட தான். இந்த மாற்றத்தை உண்டாக்க நீங்க எடுக்க போற முதல் படி என்னவா இருக்கும்? அறிவை பெறுவதா, அதை பகிர்வதா, இல்ல ஆதரவளிப்பதா? உங்க பதில் எதுவா இருந்தாலும் சரி, இன்னிக்கே அந்த முதல் அடிய நம்பிக்கையோட எடுத்து வைங்க. வாங்க, சேர்ந்து இந்த மாற்றத்தை கொண்டு வருவோம். நன்றி.